சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, பணைய கைதிகள் இருக்கும் இடத்தை குறிவைத்த Israel முடிந்ததா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர், Israel அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்யும் பென்குவிர், போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒரு சாதனை ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் நம்பிக்கை, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீற இஸ்ரேலை அனுமதிக்க கூடாது வலியுறுத்தும் Turkey, சிரியாவை விட்டு உடனே வெளியேறுங்கள் இஸ்ரேலை கடுமையாக எச்சரிக்கும் துருக்கிய ஜனாதிபதி. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Israel Hamas இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி joe biden உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பதற்றம் இன்னும் தீர்க்கப்படவில்லை. Israel இரவோடு இரவாக நடத்திய தாக்குதலில் 77 பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Israel Hamas போர் நிறுத்த ஒப்பந்தமானது Netanyahu அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் அமைச்சரவை அமர்வை முன்னெடுக்க Israel தாமதப்படுத்தி வருவதுடன் Hamas படைகளே தாமதத்திற்கு காரணம் எனவும் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இரவோடு இரவாக Israel நடத்திய தாக்குதலில் 77 பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் உண்மையான போர் நிறுத்தம் ஏற்படுமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து பிரதமர் Benjamin Netanyahu இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சில அம்சங்களில் இருந்து Hamas பின்வாங்குவதாக Israel குற்றம் சாட்டியுள்ளது. வியாழன் அன்று போர் நிறுத்தம் எட்டப்பட்டதாக கூறுவது இன்னும் சரியாக இல்லை என்று Israel கூறியது. காரணம், ஒப்பந்தத்தின் சில புள்ளிகளில் இருந்து Hamas பின்வாங்குகிறது. இதனால் 15 மாதங்களாக நீடித்து வரும் மோதல் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. இந்த அறிக்கையை தொடர்ந்து Gaza வின் Hamas கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் நாள் முழுவதும் பல தாக்குதல்கள் நடந்தன. இந்த தாக்குதல்களில் 81 பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Hamas படைகளின் மூத்த அதிகாரி இசாத் எல் ரஷிக் கூறுகையில், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தங்கள் குழு உறுதியாக உள்ளது என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இருதரப்பும் ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் ஜனவரி 19ஆம் தேதி முதல் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வருகிறது. இதனால் பலஸ்தீன மக்கள் மீது Israel முன்னெடுத்து வந்த 15 மாத கால கொலைவரி தாக்குதல் முடிவுக்கு வருகிறது என்றே கூறப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை Israel ஏற்றுக்கொள்வது என்றால் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சரவை மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதுவரையில் இந்த ஒப்பந்தமானது உத்தியோகபூர்வமாக இருக்காது. இது மட்டுமின்றி வாக்கெடுப்பில் அது உறுதி செய்யப்பட வேண்டும். இந்நிலையிலேயே இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu அமைச்சரவை கூட்டத்தை தாமதப்படுத்தியுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி Hamas படைகள் கடைசி நிமிடத்தில் கோரிக்கைகளை முன்வைத்து ஒப்பந்தங்களில் இருந்து பின்வாங்குவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே Netanyahu அரசாங்கத்தில் உள்ள கடும்போக்காளர்கள் இந்த ஒப்பந்தத்தை நிறுத்த இன்னும் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், இருப்பினும் பெரும்பாலான அமைச்சர்கள் இந்த ஒப்பந்தத்தை ஆதரிப்பார்கள் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. Gaza மற்றும் இஸ்ரேலில் மக்கள் இந்த ஒப்பந்தத்தை கொடியது என்றும் அதேவேளையில் இஸ்ரேலிய ராணுவம் Gaza மீது தொடர் தாக்குதல்களை நடத்தியதாக சிவில் அவசர சேவை மற்றும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் Gaza வில் குறைந்தது 81 பேர் கொல்லப்பட்டதாகவும் சுமார் 188 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி joe biden போர் நிறுத்தம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்ததன் பின்னர் குறைந்தது 77 பேர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சிவில் அவசர சேவை தெரிவித்துள்ளது. மேலும் Gaza வில் பெண் பணைய கைதிகள் தங்க வைக்கப்பட்டுள்ள பகுதியை இலக்கு வைத்தே Israel ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அத்துடன் பிரதமர் Benjamin Netanyahu திட்டமிட்டே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தாமதப்படுத்தி வருவதாகவும் தகவல் கசிந்துள்ளது. இந்த நிலையில்தான் Gaza வில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேலிய தீவிர வலதுசாரி மந்திரி டாமர் பென்குவிர் அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்யவுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் வியாழக்கிழமை இரவு செய்தி வெளியிட்டுள்ளன. அல் ஜசீராவின் கூற்றுப்படி Gaza பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆட்சியின் உள் பாதுகாப்பு அமைச்சர் பென்குவிர் அமைச்சரவையை விட்டு வெளியேறுவார் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் அறிவித்துள்ளன. பிரதமர் பெஞ்சமின் Netanyahu வுக்கு நெருக்கமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய செய்தித்தாள் ஒன்று Gaza வில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு எதிராக பென்குவிர் அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்வதாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் Gaza போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளிக்க Israel அமைச்சரவை இன்று கூடும் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மறுபுறம் Hamas மற்றும் டெல் அவிவ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜஹரோவா கருத்து வெளியிட்டுள்ளார். Gaza பகுதியில் Israel உக்கும் பலஸ்தீனிய Hamas இயக்கத்துக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் நீடித்து நிலைத்திருப்பதற்கான அடித்தளமாக அமையும் என்று மாஸ்கோ எதிர்பார்க்கிறது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாகரோவா தெரிவித்துள்ளார். மேலும் ஒப்பந்தத்தின் அமலாக்கம் Gaza வில் நீண்டகால ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும், இடம்பெயர்ந்தவர்கள் திரும்பி வர அனுமதிக்கும் மற்றும் மோதலின் போது அளிக்கப்பட்டவற்றை மறு கட்டமைக்க உதவும். கூடுதலாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் இந்த உடன்படிக்கையின் கீழ் பரிமாறிக்கொள்ளப்படுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தற்போது Gaza வில் உள்ள ரஷ்ய குடிமகன் அலெக்சாண்டர் ட்ரூஃபனோவ் விடுவிக்கப்பட்டவர்களில் ஒருவராக இருப்பார் என்பது எங்கள் நம்பிக்கை என்றும் அவர் வலியுறுத்தியிருப்பதாக செய்தி நிறுவனம் ஒன்று குறித்த தகவலை வெளியிட்டுள்ளது. உள்வரும் அமெரிக்க நிர்வாகத்தின் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தைகளின் இறுதி கட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர் என்பதையும் எடுத்துரைத்தார். இந்த சாதனை முதன்மையாக கத்தார் மற்றும் எகிப்திய தூதர்களின் தொடர்ச்சியான மத்தியஸ்தத்தின் காரணமாகும். அவர்களின் முயற்சிகள் அங்கீகாரத்துக்கு தகுதியானவை என்று அவர் மேலும் கூறினார். தொடர்புடைய ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது லெபனான், சிரியா மற்றும் ஏமன் உட்பட மத்திய கிழக்கில் நிலைமையை மேம்படுத்துவதற்கான முன் நிபந்தனைகளை உருவாக்கும் என்றும் செய்தி தொடர்பாளர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இதேவேளை Gaza வில் உள்ள மக்களுக்கு சர்வதேச சமூகம் தனது கடமைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கம் போர் நிறுத்தத்தை மீற அனுமதிக்க கூடாது என்றும் எர்டோகன் கூறியதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. உலகம் காசான்கள் மீதான அதன் சட்ட மற்றும் தார்மீக பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் எர்டோகன் வலியுறுத்தியுள்ளார். 50,000க்கும் மேற்பட்ட தியாகிகளை இழந்த போதிலும் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் Gaza சரணடையவில்லை, அவர்களை அடக்க முடியவில்லை. மேலும் காசான்கள் அடக்குமுறையாளர்களுக்கு தலை வணங்கவில்லை என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதற்கிடையில் தான் அண்டை நாடான சிரியாவிலிருந்து யூத அரசு தனது ஆயுத படைகளை திரும்ப பெறாவிட்டால், போரினால் பாதிக்கப்பட்ட நாட்டில் அதன் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை நிறுத்தாவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று துருக்கி ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகன் இஸ்ரேலை கடுமையாக எச்சரித்துள்ளார். சிரியாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அழைப்பு விடுத்த அவர், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் அல்லது அனைவருக்கும் பாதகமான விளைவுகளுக்கு அது வழிவகுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய அரசு மற்றும் குர்திஷ் போராளிகள் உட்பட சிரியாவில் செயல்படும் அனைத்து குழுக்களையும் நசுக்கும் திறனும் சக்தியும் துருக்கிக்கு உள்ளது என்று கூறி ரெசப் தைப் எர்டோகன் அமெரிக்கா உட்பட அனைத்து வெளிநாட்டு சக்திகளையும் சிரியாவிலிருந்து வெளியேறுமாறு எச்சரித்துள்ளார். இஸ்லாமிய அரசு அச்சுறுத்தல் உண்மையில் பிராந்தியத்தில் இருந்தால் துருக்கி மிகப்பெரிய பிராந்திய சக்தியாக இருப்பதால் இந்த சிக்கல்களை சமாளிக்கும் விருப்பமும் திறனும் துருக்கிக்கு உள்ளது. அனைத்து சக்திகளும் சிரியாவிலிருந்து தங்கள் கைதிகளை திரும்ப பெற வேண்டும். நாங்கள் எங்கள் சிறிய சகோதர சகோதரிகளுடன் சேர்ந்து இஸ்லாமிய அரசு மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகளின் தலைவர்களை விரைவாக நசுக்குவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் எர்டோகனின் கருத்துக்களுக்கு பதிலளித்த இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகம் Israel தனது எல்லைகளை தொடர்ந்து பாதுகாக்கும் என்று வலியுறுத்தியது. மேலும் இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு துருக்கிய ஜனாதிபதியை கேட்டுக்கொண்டது. 2024 டிசம்பரில் பஷர் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்து கிளர்ச்சி குழுவால் டமாஸ்கஸ் கைப்பற்றப்பட்ட உடனேயே இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் சிரியாவை தாக்கியது. இஸ்ரேலிய படைகள் பாதுகாப்பு மண்டலத்தை தாண்டி கோலன் குன்றுகளை ஆக்கிரமித்தன. சிரியாவின் மிக உயரமான சிகரமான ஹெர்மன் மலையையும் அது ஆக்கிரமித்துள்ளது. கடந்த வாரம் Israel சிரிய எல்லைக்குள் 15 கிலோமீட்டர் பாதுகாப்பு இடையகத்தை தொடர்ந்து பராமரிக்கும் என்று கூறியது. இது கோலன் ஹைட்ஸில் இருந்து ராக்கெட் தாக்குதல்களின் அச்சுறுத்தலை நீக்குவதற்கு IDF all நிர்வகிக்கப்படும். கூடுதலாக சிரியாவிற்குள் 60 கிலோமீட்டர் செல்வாக்கு மண்டலத்தை நிறுவ Israel திட்டமிட்டுள்ளது. இது பிராந்தியத்தில் வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களை கண்காணிக்கவும் குறைக்கவும் உளவுத்துறை கட்டுப்பாட்டை அனுமதிக்கிறது. சிரியா உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்த அசாத் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு Israel, துருக்கி மற்றும் அமெரிக்கா ஆகியவை பிராந்தியத்தில் தத்தமது இலக்குகளை அடைய விரைவாக நகர்கின்றன. சிரியாவின் இராணுவ உள்கட்டமைப்பை அழிக்க Israel பாரிய நடவடிக்கையை ஆரம்பித்து ஹெர்மன் மலை சிகரத்தை ஆக்கிரமித்த போது Turkey வடகிழக்கில் சிரிய ஜனநாயக படைகள் கிளர்ச்சி குழு மீது தாக்குதல்களை நடத்தியது. இது அமெரிக்காவை எரிச்சலடைய செய்தது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.